Audio Jungle.
எல்லாம் வல்ல இறைவனை விழித்து கொண்டவனாக இந்த பிரதேச சபையினுடைய இரண்டாவது அமர்விலே தமிழரசு கட்சியின் ஊடாக தலைமன்னார் கிராமத்திலே போட்டியிட்டு அந்த தலைமன்னார் வட்டார மக்களினுடைய ஆதரவோடு இந்த சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். எனவே அந்த தலைமன்னார் வாழ் மக்களுக்கு எனது இதயம் நிறைந்த கரம் குவித்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் முதற்கண். அடுத்ததாக எங்களுடைய கிராமங்களை எடுத்துக்கொள்ளப்பட்டால் எங்களுடைய கிராமத்திலே தொண்ணூற்றி ஐந்து விதமான வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் கடல் தொழிலாகும். உதவி தவிசாளருக்கு தெரிந்திருக்கும், எங்களுடைய கிராமங்களை பற்றி தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே எங்களுடைய அந்த மீனவ சமூகமானது இன்றைக்கு பலவிதமான செயல்பாடுகளினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது இந்திய இழுவை படகினுடைய வருகை. இதனால் எங்களுடைய கடல் வளம் அழிக்கப்பட்டு எங்களுடைய மீனவர்கள் குறிப்பாக வாழ்வாதாரம் இழந்த நிலையை அங்கே காணப்படுகின்றது. எனவே அதை நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கு எங்களுடைய சபையினூடாக தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு உள்ளது. அது மட்டுமல்ல, எங்களுடைய பிரதேசமானது சுற்றிலும் கடல் சூழ்ந்தது, கடலை சூழ்ந்து காடுகள். எனவே எங்களுடைய கிராமம் கிராமத்துக்குள்ளும் போதிய அளவு மின் விளக்குகள் இல்லை. உதவி தவிசாளர் சொன்னது போல கடற்கரையில் இன்றைக்கு கூடுதலாக இப்போ தற்சயமாக இரவு நேர தொழில் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே எல்லாமே முட்புதரும் காடுகள் நிறைந்த பகுதிகள், அங்கே மின் விளக்குகள் இல்லை. அண்மை காலத்திலே எங்களுடைய கிராமம் மிகவும் தாழ்வான கிராமம், மழை வெள்ளத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம். எங்களுடைய மக்களை நாங்கள் அந்த வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக இரண்டு முகாம்கள் அமைத்து பாடசாலையில் ஒரு சில தினங்கள் சில வாரங்கள் அங்கே குடியமர்த்த வேண்டிய சூழ்நிலையும் எங்களுடைய கிராமத்திலே காணப்பட்டது. இதையும் இந்த சபையிலே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் எங்களுக்கான சரியான வடிகால் அமைப்புகள் செய்து அந்த கிராமத்திலே வெள்ளம் சூழாதபடி எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கின்றோம். மற்றது ஏற்கனவே கூறியது போல இந்த பிரதேச சபைக்கு எங்களுடைய நண்பர் டெனிஸ்டன் கூறியது போல வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளை நாங்கள் கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு நண்பர் கிறிஸ்டி கூறியது போல காற்றாலை எங்களுக்கு ஒரு எங்களுடைய கிராமங்களுக்கு ஒரு மிக பெரிய பாதிப்பு. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இனி வரக்கூடிய அந்த அமர்வு அமர்வுகளிலே நாங்கள் இதற்கான திட்டங்களை முன்மொழிவோம். அது மட்டுமல்லாது இறைச்சி கடை உத உப தவிசாளர் சொன்னது போல அல்லது நண்பர் சொன்னது போல இந்த இறைச்சி கடையிலே அண்மையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட நான் அந்த இறைச்சி கடைக்கு சென்று பார்த்த பொழுது அங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விலையும் ஐஸில் ஒரு கிழமைக்கு ஊடாக ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டு வந்து விற்கக்கூடிய ஒரு நிலையை அங்கே கண்டேன். அப்போ இது சம்பந்தமாக நான் அந்த இறைச்சி கடை நடத்துபவரிடம் கேட்கும்போது அவர் என்னோடு ஏடாகுடமாக முரண்பாட்டுக்கு வருகின்றார். எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களுக்காகத்தான் எங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் கேட்பதற்காக. எனவே இதுகளையும் தவிசாளர், ஏனைய உறுப்பினர்கள், செயலாளர் உட்பட அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அடுத்ததாக உள்ளக வீதிகள், அனைத்து உள்ளக வீதிகளும் கிட்டத்தட்ட இது மூன்றாவது பிரதேச சபை. ஆனால் எங்களுடைய கிராமங்கள் கிராமத்தினுடைய படங்களை நாங்கள் எடுத்து தருவோமானால் இந்த மூன்றாவது பிரதேச சபை இப்போது அமைந்திருக்கிறது. இதற்கு முதல் இருந்த இரண்டு பிரதேச சபையில் கூட உள்ளக வீதிகள் சரியான முறையிலே சரி செய்யப்படவில்லை அல்லது அமைக்கப்படவில்லை. எனவே இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய இளைஞர்களுடைய எதிர்கால நோக்கம், எதிர்காலத்தினுடைய செயல்பாடுகள் இது விடயமாகவும் இந்த சபையில் நான் முன்வைக்க விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட நாலே கால் ஏக்கர் கொண்ட ஒரு பரப்பளவு கொண்ட ஒரு மைதானம் எங்கள்கிட்ட இருக்கின்றது. இந்த மைதானமானது பார்க்க போனீங்கள் என்றால் மழை காலத்திலே மிகுந்த வெள்ளம், இதனால் எங்களுடைய இளைஞர்கள் இதனால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள், உள்ளாகின்றார்கள். இதனால் இந்த மைதானம் எங்களுக்கு சரியான முறையிலே இருந்தால் எங்களுடைய இளைஞர்கள் வேறு வழிகளுக்கு செல்ல மாட்டார்கள். தங்களுடைய பொழுதுபோக்கை அல்லது தங்களுடைய திறமைகளை அங்கே வளர்த்து கொள்வதற்காக சென்றால் தேவையற்ற விடயங்களிலே ஈடுபட மாட்டார்கள். இதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு கிராமமும் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். எலெக்ஷன் முடிஞ்சுது, தேர்தல் முடிஞ்சுது. தேர்தல் காலத்தில் ஒரு ஒவ்வொரு கட்சியும் எங்களுடைய நாங்கள் வெல்ல வேண்டும், நீங்கள் வெல்ல வேண்டும் என்ற போட்டி போட்டிருந்தோம். அது முடிஞ்சு நிறைவேற்றது. இப்போ எங்களுக்குள்ளே இன, மத, மொழி அல்லது அந்த கட்சி இந்த கட்சி என்ற வேறுபாடின்றி தவிசாளர் உட்பட எல்லாருமே ஒவ்வொரு கிராமத்தையும் முன்னேற்றக்கூடிய வழிகளிலே ஈடுபட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை தந்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Audio Jungle.